வணக்கம் சார். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்கலான்னா, அற்பாயுள் யோகம்னு ஒரு அமைப்பு, அதுக்கு யோகம்னு பேர், அற்பாயுள் யோகம் அறிய. அதாவது சொத்து பத்து சொந்த பந்தங்கள் எல்லாம் இருந்தும் அதை சரியான முறையில் அனுபவிக்க முடியாத ஒரு ஜாதகன், ஒரு ஜாதக நிலை எப்படி இருக்கும்னு இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடலில் வந்து லக்னம் வந்து சொல்லப்படலை. நீங்கள் வந்து இந்த பாடலை கேட்டுட்டு இதுக்கான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் தன்னைத்தானே குழப்பிக்கவும் பயமும் வேண்டாம். இது வந்து ஜோதிட பாடல் தான். இதில் பலவிதமான தருணங்களை பலவிதமான இடத்துல நம்ம எடுத்துக்கூடிய பொருள் அது வந்து கரெக்டாக வரும். ஆனால் அதை வந்து ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்தா தான் அது கரெக்டாக வரும். பொதுவான பாடல் தான் இது. அப்படி என்ன இதில் கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது நீங்கள் எந்த ராசியாக வேணாலும் இருங்க, லக்னம் சொல்லப்படலை, ராசிக்கு இருபுறத்துலேயும் பாப கிரகம் இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சந்திரன்ன்றது ராசி. ஜனன ஜாதகத்தில் சந்திரன் பகவான் எங்கே நிற்கிறாரோ அது நமக்கு ராசியாய் நிர்ணயிக்கப்படுகிறது. இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இந்த சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துல பாபகிரகம் இருக்கணும், சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் பாபகிரகம் இருக்கணும். இந்த பாவகிரகத்தோட அமைப்பு தான் இந்த ஜாதகத்தை வந்து உயர்நிலைக்கு கொண்டு போகிறதும் தாழ்வு நிலைக்கு கொண்டு போகிறதும் ஒரு அமைப்பாக கொடுத்துருக்காங்க. இதற்கு இன்னொரு விதமும் ஒரு இதை சொல்லலாம். அதாவது கிரக ஒரு கிரகத்தின் இரு பக்கமும் பாவகிரகங்கள் இருந்தால் அது வந்து பாவகத்திரி தோஷம்னு சொல்லுவாங்க. நம்ம இதை அப்படியே எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிற விளக்கம் என்னன்னா, அதாவது சந்திரனுக்கு முன்னும் சந்திரனுக்கு பின்னும், சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துல சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல பாபகிரகங்கள் உட்கார்ந்துருக்கணும் அப்படின்னு அமைப்பு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது முந்தி, அதாவது இந்த கிரகங்களுக்கு அடுத்தது, அதாவது சந்திரனுக்கு மூணாம் இடத்தையோ சந்திரனுக்கு பதினோராம் இடத்தையோ ராகுவோ கேதுவோ உட்காந்துருக்கணும். அதாவது அரவம் அப்படின்னு போட்டிருக்கு, அது ராகுவானாலும் சரி கேதுவானாலும் சரி. அப்படி இருந்துட்டாங்கன்னா இவன் பெரிய அளவில் சொத்து சேர்க்கை பொன் பொருள் சேர்க்கை இருந்தாலும், அதாவது இவருக்கு வந்து இவரோட முன்னோர்கள் சேர்த்து வைத்திருந்தாலும், இவரே ஒரு சில காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு சேர்த்தாலும், இதெல்லாம் சரியான முறையில் இவரால் அனுபவிக்க முடியாமல் ஏதாவது ஒரு வகையில் இவர் வந்து அதுலேருந்து விலகி இருப்பார். அதாவது இது அற்பாயுள் யோகம் தான் சொல்லியிருக்கு. அதாவது அதை விட்டு இவரை அனுபவிக்க முடியாது, இவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இவர் மரணம் அடைந்துள்ளார்னு தான் சொல்லப்பட்டிருக்கு.
நம்ம அப்படி எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஆயுள முடிக்க வேண்டிய கிரக நிலைகள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருந்துராது. பல விதத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒத்துழைக்கும். ஆனால் இருக்கிறத வந்து அனுபவிக்க முடியாத சூழலில் தள்ள அதுக்கான இதை அது கொடுத்துரும். அப்படியான அமைப்பு தான். இவன் இப்போ எவ்வளோ பெரிய சொத்து சேர்க்கையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பொண்ணும் பொருளும், எவ்வளோ பெரிய எவ்வளோ சொத்து சேர்க்கை இருந்தாலும் இதை அனுபவிக்க முடியாத சூழல் உருவாகும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாடல் என்னன்னா, அதாவது சந்திரன் இருப்பிடத்து சரியிரு புறமாய் பாபர்னு சொல்லப்பட்டிருக்கு. முந்தி பின் சனி முந்தி பின்னிருவர் கூடி முன்தட்டி லரவனிற்றால் இந்திரபதியானாலும் இருந்திடும் பாக்கியனில்லா கொந்தலர் குலவினாலே குலவியும் மாய்ந்திடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இதில் குழந்தைன்ற அமைப்பை கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அந்த குழந்தைன்ற அமைப்பை எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்படி ஒரு நிலையில எந்த ஒரு ஜாதகம் இருந்தாலும் இருக்கிற சொத்து பத்துக்களை அனுபவிக்க முடியாது. அதெல்லாம் தள்ளி இருப்பாங்க. அவங்களே கஷ்டப்பட்டாலும் அதை அனுபவிக்க முடியாது, அதெல்லாம் தண்ணி இருப்பாங்க. ஒரு சில கிரக நிலை மாரக திசையோ மாரக கண்டத்தை கொடுக்கக்கூடிய திசைகளை நடந்தால் இவங்க வந்து மரணம் கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கும் ஏற்படும் அப்படின்ற அமைப்பு தான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. இதை படி இதை கேட்டுட்டு நீங்கள் எல்லாம் பயப்படணுங்கிற அவசியமும் இல்லை. உங்களோட ஜாதகத்தில் எல்லாமே ஒரே மாதிரி ஒத்து போகிறது இல்லை. லக்னம் மாதிரி இருக்கலாம், இல்லை லக்னாதிபதி வலுவாக இருக்கலாம். அதனால் நீங்கள் எதுக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இது ஜஸ்ட்டு ஒரு பாடல் தான். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.